இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா அவியல், நார்மல் அவியல்.
ஃபுல்லா பேசியாச்சுதா. உங்க பர்த்டே நேத்தா பர்த்டே இல்ல இன்னைக்கு பர்த்டேயா?
அதில் வந்து நார்மல் அவியலை கொஞ்சம் மசாலா அவியலாக எப்படி பண்ணுறதுங்கிறத பார்ப்போம்.
நாளைக்குதானா? ஓகே ஓகே, அதான் நினைச்சேன்.
அந்த மசாலா அவியல் பண்ணும்போதே நார்மல் அவியலுக்கும் அதுக்கு என்ன டிஃப்ரென்ஸுங்கிறத அந்த யூடியூப்பில் சொல்லிடுறேன்.
அம்மா எப்படி இருக்கு? வீட்டில் எப்படி இருக்காங்க?
Welcome to Ajay's YouTube channel. பண்ண இன்றைக்கி பார்க்க போகிறது அவியல் எப்படி பண்ண போகிறோம் அப்படிங்கிறது.
Super super. அம்மா எப்படி? வீட்டில் பொறுத்து போடுதானே?
அதில் கொஞ்சம் அதை மசாலா அவியலாக எப்படி மாற்றுறது, அவ்வளோதான்.
வீட்டில் பொறுத்து போடுதானே?
Thank you.
இல்லைப்பா பேரில் பொறுத்து போடுதானே?
வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
நானும் இங்கே தான் அப்படியே சேம் தான் பண்ணேன்டா.
முதல்ல நம்ம காய்கறியெல்லாம் கட் பண்ணிக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் என்னென்ன காய்கறி இருக்கோ அது பரவாயில்ல. கொத்தரங்காய், கேரட்டு, உருளைக்கிழங்கு, வாழைக்காய், சேனக்கிழங்கு, முருங்கைக்காய், இந்த மாதிரி எல்லாம் போடலாம். நான் கொஞ்சம் மாங்காவும் போடுவேன். சரி, இது கட் பண்ணுறது பார்த்துக்கலாம். கேரட்டு
நம்மதான் பைக்.
மெயினாக வந்து இந்த அவியலில் என்ன அப்படின்னா சேப்பங்கிழங்கு மட்டுமே கூட போட்டு பண்ணலாம், சேனக்கிழங்கு மட்டுமே கூட போட்டு பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் பெஸ்ட்டு சேனக்கிழங்கு தான் அவியலுக்கு. அது புளிப்பாக வேணும், கொஞ்சம் அவியல் புளிப்பாக வேணுங்கிறவங்க கொஞ்சம் மாங்காய் சேர்த்துக்கலாம், லைட்டாக கட் பண்ணி போடலாம். புளிப்பு வேணாங்கிறவங்க வந்து ஜாஸ்தி புளிப்பு வேணாங்கிறவங்க மாங்காய் போட வேணாம். மாங்காய் போட்டால் it will add to some taste. இது கேரட்டு.
ம். அதான் நான் சொல்றேன், கொஞ்சம் கிளம்பி வா வா எங்க வீட்டுக்கு வா. சரி, கவினை கூட்டிகிட்டு நீ வா எங்க வீட்டுக்கு எங்க கூப்பிடுறேன் பேசிட்டு.
கறியை எப்படி வேணாலும் கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சின்னதாக கட் பண்ணால் சின்னதாக பண்ணிங்க, பெருசாக வேணால் பெருசாக பண்ணிங்க.
சாவி காமிச்சிடலாம், அவன் வந்து கதவை திறந்து விட்டுருவான். இது கொஞ்ச நேரம் சும்மா வருவான் போ.
ஆனால் ரொம்ப சின்னதாக கட் பண்ணக்கூடாது. இப்போ நான் கட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா நான் இந்த சைஸு கட் பண்ணுறேன். ஏன்னா ஈஸியாக வந்து சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்குங்கிறனால இந்த சைஸு கட் பண்ணுறேன். இதோட சின்னதாக கட் பண்ணிங்கன்னா எல்லாம் வேகம் போதிய கொஞ்சம் மையாக போயிடும், கலந்துரும்.
இங்கெல்லாம்
இப்போ முருங்காய் முருங்கைக்காய் இதை கட் பண்ணி போடலாம்.
வா, அப்படியே கிளம்பி வா ஒரு நாளைக்கு. நான் என்ன அவன் காலேஜ் போகிறான் வரான், நீ சாப்பாடு செஞ்சு கொடுத்து ரெண்டு பேரும் நைட் சாப்பிட்டுட்டு ஒரு நாள் கொஞ்சம் வெளியில ஒரு நேரம் சுத்திட்டு வா. கூட அங்கேயே சுத்திட்டே இருந்தா சுத்தி அடிக்கும் முடியாது. கொஞ்ச நேரம் ஒரு ரிலாக்ஸேஷன்
இப்போ முருங்கைக்காயை கட் பண்ணியாச்சு.
பேசு, கொஞ்ச நேரம் வந்து பேசிட்டு வா.
வாழைக்காய் கட் பண்ண போகிறோம்.
ஆ?
நமக்கு பீலர் இப்படி தான், இந்த பக்கம் இந்த பக்கம் அப்படி வச்சுட்டு
எங்க மாமியார் உடம்பு சரியில்லை, வேலைக்கு போகல.
பீல் பண்ணிட வேண்டியது. பீலர் உங்கள்கிட்ட இருந்ததுன்னா நீங்கள் எப்படி பீல் பண்ணணும் பண்ணுங்க. அது மாதிரி
அதுதான் மஞ்சள்
எனக்கு நார்மலாக இதுதான் கன்வீனியன்ட்டு.
ஆஃபீஸில் இல்லாமல் ஆஃபீஸில் இல்லாமல் வந்துட்டு
நறுக்கியாச்சு வாழைக்காய், பீல் பண்ணியாச்சு.
ம். ம்.
வாழைக்காய் ரொம்ப சின்னதாக போடாதீங்க, அழிஞ்சு போயிடும். வாழைக்காய் கொஞ்சம் மொத்தமாக போடுங்க.
நான் எனக்கு பேசுறது சரியில்லை, அதனால கொஞ்சம் தள்ளி
கொஞ்சம் பெரிய சைஸாக கட் பண்ணிங்க வாழைக்காய்.
இங்க வந்து சாப்பிட்டு போட்டு அஜய் பேர் தான் காலை அனுப்பிச்சுட்டேன். சாப்பிட சொல்லிட்டு சாவியை கொடுத்துட்டு கிளம்பி போட்டு ஜேவியருக்கும் அஜித்துக்கும் வந்து சொல்லிட்டு பெரிய பையனா இருக்கான்ல, வந்து வருவான் போவான் அவன் கூட வந்தோன்னா
இதோ கட் பண்ணியாச்சு வாழைக்காய். அடுத்தாப்புல
ஆ வா அம்மா
சௌ சௌ. வீட்டில் என்ன கறியாக இருக்குன்னு பார்த்து போடுங்க. ஆனால் சேப்பங்க சேனக்கிழங்கு ரொம்ப முக்கியம்.
ட்ரை கொஸ்டின்.
சேப்பங்கிழங்கு இருந்தால் போடலாம். பட்டு நான் வந்து சேப்பங்கிழங்கையும் வந்து வெண்டைக்காயும் போட மாட்டேன். ஏன்னா அது கொஞ்சம் குழகுழப்பு கொடுத்துரும். கத்திரிக்காய் போடலாம், ப்ராப்ளம் இல்லை. பட் வெண்டைக்காவோ அல்லது சேப்பங்கிழங்கோ போட்டிங்கன்னா குழ குழன்னு போயிடும். அது கொஞ்சம் ஜாஸ்தி சரியாக வேக வைக்க தெரியாட்டினா ரொம்ப குழ எடுத்து போயிடும். அதனால நான் அதை போடல.
ம்.
அதான் இதை கட் பண்ண போகிறோம் நம்ம.
ம். உனக்கு கூட பிறந்தவங்க தெரியுது. என் கூட பிறந்தவங்க எங்கேயும் எனக்கு தெரியுமா? ஆனா எங்க அம்மா வீட்லயே ஒரு சப்போர்ட்டும் கிடையாது, அம்மா வீட்லயும் ஒரு சப்போர்ட்டும் கிடையாது. எனக்கும் இருந்து ஒண்ணுமே இல்லையே. நான் மட்டும்தான் தனியா இருக்கேன். எல்லாம் நல்லா இருக்கு. ம். நான் அப்படிதான் இருக்கேன். அதனால நான் கண்டுக்கிறதே கிடையாது. என் மருமக வீட்டுல நான் கண்டுக்கிறது. என் மருமக வந்துட்டு மருமக வந்துட்டு நல்லது. அதனால நான் நல்ல இருக்கும்.
அஜய் கூட வந்து பார்க்க போனா நானும் மாமா வீட்டுக்கு
கட் பண்ணியாச்சு.
ஆயிரம் ரூபா கொடுத்துருக்கேன்.
இது உருளைக்கிழங்கு, ஒரு பாதி உருளைக்கிழங்கு, பெரிய உருளைக்கிழங்கு இருக்குன்னா ஒரு பாதி உருளைக்கிழங்கு.
ஆயிரம் ரூபாய் நான்
ஸோ உருளைக்கிழங்கையும் கட் பண்ணியாச்சு.
அஜய், நீ கொஞ்ச நேரம் தான் விளையாடுவ லேப்டாப்பு.
நம்மக்கிட்ட மாங்காய் இருக்குது. மாங்காய்
அந்த மாதிரி பண்ணீங்கன்னு வைங்க, பெரியம்மா ஊருக்கு அனுப்பினா நான் அங்கே போய் உட்காந்துப்பேன். கொஞ்ச நேரம் தான், ஒரு ஒரு மணி நேரம் தான் விளையாடுவேன். ஆமா.
மாங்காய் ரொம்ப போடக்கூடாதுங்க, கம்மியாக தான் போடணும். ஸோ கொஞ்சம் மாங்காய். இப்போ நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு ஐட்டத்தை போட போகிறேன், சின்ன வெங்காயம். நார்மலாக வந்து அவியலுக்கு வெங்காயம் போட மாட்டாங்க, இந்த அதனால் வெங்காயம் இது மசாலா அவியலுக்கு மட்டும் வெங்காயம் சேருங்க. ஒரு நாலு சின்ன வெங்காயம்.
பாருங்க அவியல். இந்த வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு ஒரு அஞ்சாறு வெங்காயம், சரியா? இதை சேர்த்துங்க. அடுத்தாப்புல இதில் மெயினாக சேர்க்க வேண்டிய ஐட்டம் இருக்குது, அது சேனக்கிழங்கு. இது ஒரு அரை குடமிளகா போட்டுக்கலாம். குடமிளகா போட்டிங்கன்னா ஒரு வாசனை கொடுக்கும் அவியலில். எந்த இது எந்த இதுலையுமே சாம்பார்லேயும் சரி எல்லாத்துலேயும் சரி. அதனால் குடமிளகா ஆல்வேஸ் போட்டுங்க அவியல். ஒரு இதை போட்டுங்க அப்படியே. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா சேனக்கிழங்கு இதில் கொஞ்சம் தான் போட போகிறோம், கொஞ்சம் தான் இதில் போட போகிறோம். ரொம்ப முக்கியமான இன்க்ரீடியண்ட்டுங்க. சரியா? இதுதான் கட் பண்ண போகிறோம்.
சரியா? இதுதாங்க. இது வந்து கொஞ்சம் ஜாஸ்தி போட்டுப்போம். இதே மாதிரி இன்னொரு தடவை நறுக்கி போட்டுப்போம். இதுதான் மெயின் இன்க்ரீடியண்ட்டுங்கிறதுனால. மண் இருக்கும், அதனால வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்குது போடும்போது. மண் இல்லாமல் போடணும். சேப்ப சேனக்கிழங்கு போடும்போது மண் இல்லாமல் போடணும்.
மற்ற கறியை விட டபுள் சைஸு, ரெண்டு கை. கொத்தரங்காய் இருக்குது, கொத்தரங்காயும் நறுக்கி போடலாம். பீன்ஸு போடலாம், கத்திரிக்காய் போடலாம். நம்ம இவ்வளோ போட போகிறோம், அவ்வளோதான். இது ரெண்டு ரெண்டாக பிச்சு போட்டால் போதும். கொத்தரங்காயை கொஞ்சம் பெரிய சைஸாகவே இருக்கட்டும், ரெண்டாக கிள்ளி போட்டுங்க. அப்போ தான் கொத்தரங்காயோட டேஸ்ட் வந்து அவியலில் தனியாக தெரியும். இல்லாட்டா சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டோம்னா அதோட டேஸ்ட் தனியாக தெரியாது. நான் பீன்ஸ் வாங்கிட்டு வரல, அதனால பீன்ஸ் போடல. பீன்ஸும் போடலாம். பீட்ரூட் மட்டும் போடாதீங்க, பீட்ரூட் போட்டால் சவந்து போயிடும். நான் வெங்காயமும் போடல, சேனக்கிழங்கும் போடல, கத்திரிக்காயும் போடல. ஒரே ஒரு சேஞ்சுக்கு நான் வந்து வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சாறு ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா அது மசாலா அவியெல்லாம் பண்ண போகிறோங்கிறதுனால, இல்லாட்டினா வேண்டியதில்லை. இவ்வளோதாங்க. பார்த்தீங்கன்னா இவ்வளோதான் கறியாக போட போகிறோம் நம்ம. சரியா? தக்காளி போட வேணாம், அவியலில் தக்காளி அவ்வளோ எடுக்காது, அதனால் தேவையில்லை. மாங்காய் போட்டிருக்கு கொஞ்சம் நறுக்கி. சரியா? இவ்வளோதான் கறியாக போட போகிறோம். சரிதா? பார்த்துக்கிட்டீங்களா? இப்போ என்ன பண்ண போகிறோம், குக்கர் குக்கர் வச்சாச்சு. லைட்டர் குக்கர் அடுப்பை மூட்டிங்க, குக்கர் வச்சுங்க, அவ்வளோதான். இந்த கறியெல்லாம் போடுங்க, நறுக்கி வச்ச கறியா எல்லாத்தையும் போட்டுருங்க. இல்லை அப்புறம் அதில் வந்து ஒரு டம்ளர் தண்ணியை விட்டுருங்க போதும். ஒரு டம்ளருக்கு மேலே தண்ணி ஊற்ற வேணாம், அதுவே ஜாஸ்தி. இந்த ஒரு டம்ளர் தண்ணியிலேயே எல்லாம் வே வெந்துடும். குக்கரை மூடி போட்டு அடிக்க வேணாம். குக்கரை ஜஸ்ட்டு மேலே மட்டும் மூடி போடுங்க, விசில் போடாதீங்க. ஜஸ்ட் அதை மூடி வச்சுட்டு இடையில இடையில ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு ஒரு தடவை அப்படி பரட்டி விடணும். வெந்துடும் கறியா ஆட்டோமேட்டிக்காக. அது கொஞ்சம் நேரம் கொதிக்கிட்டோம். உப்பு மஞ்சள் பொடியெல்லாம் அப்புறம் போடலாம். என்ன பண்ணலாம், உப்பு கொஞ்சம் போட்டு விட்டுருவோம். உப்பு ஒரு டீஸ்பூன் உப்பு வேணும்னா அப்புறம் ஆட் பண்ணிக்கலாம், நிறைய போட வேணாம், ஒரு டீஸ்பூன் போதும். மஞ்சப்பொடி ஆப்ஷனல் தான். போடுறவங்கன்னு நினச்சிங்கன்னா, கலராக வேணும்னு நினச்சிங்கன்னா எல்லோ கலரில் மஞ்சப்பொடி போடுங்க, இல்லாட்டினா மஞ்சப்பொடி வேணாம். நான் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். நான் மசாலாவாக பண்ண போகிறதுனால வந்து அதில் மஞ்சப்பொடி போட்டிருக்கேன், இல்லாட்டினா அவசியம் இல்லை. நம்ம ஆஸ்தான கரண்டி இது வருது பாருங்க, ஒரு பரட்டு பரட்டிக்கலாம். நான் உப்பு போட்டிருக்கோம்ல, அதனால் உப்பு மஞ்சப்பொடி கொஞ்சம் அது கொஞ்சம் மிக்ஸ் ஆகட்டும். அதை பாருங்க, காட்டுறேன், தெரியுதா பாருங்க, எல்லாம் இருக்கு. எல்லாத்தையும் நல்லா பரட்டி விட்டுட்டு, தெரியுதா, எல்லாத்தையும் பரட்டி விட்டுருவோம். பரட்டி விட்டுட்டு மூடிட வேண்டியதான். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா, அது கொதிச்சிட்டு இருக்கு இல்லையா, குக்கரில் வெந்துட்டு இருக்கு. ஒரு நாலு பூண்டு எடுத்துங்க. இது வந்து நார்மல் அவியல் பண்ணுறவங்க பண்ணாதீங்க, இல்லாட்டினா நாலு நாலு பல்லு போதும், அதுக்கு மேலே வேணாம். பூண்டு இந்த மசாலா அவியலுங்கிறதுக்காக பூண்டு,
ஏய், யாருனாலும்
இது தேங்காய்,
Ajay Sairam.
இது எப்படின்னா நான் அப்படி தான் பண்ணுறது. ஒரு ஸ்க்ரூ டிரைவர் எடுத்துக்கிட்டு ஸ்க்ரூ டிரைவர் எடுத்துகிட்டு தேங்காய் இருக்குல்ல, அதை அப்படியே நான் எடுத்துருவேன், சில்ல சில்லையாக எடுத்துருவேன். ஏன்னா இது கொஞ்சம் டயத்தை சேவ் பண்ணும். பாருங்க வந்துடுச்சு. நாலு பல்லு பூண்டு, தேங்காய், ரெண்டு பச்சை மிளகா. சரிதா? ரெண்டு பச்சை மிளகா. உரப்பு ஜாஸ்தி வேணுங்கிறவங்க அப்புறம் கூட போட்டுக்கலாம். பட் ரெண்டு அரைக்கும் போதே போட்டுருங்க. அப்புறம் போய் நறுக்கி கூட கடைசியில் போட்டுக்கலாம். உரப்பு ஜாஸ்தி வேணும்னா இந்த அமௌண்ட்டுக்கு ரெண்டு போதும் பச்சை மிளகா. ஒரு ஒரு ஸ்பூனு பெருஞ்சீரகம். நார்மலாக பெருஞ்சீரகம் போடாதீங்க, மசாலா அவியலுக்கு மட்டும்தான் பெருஞ்சீரகம், இல்லாட்டினா பெருஞ்சீரகம் போடாதீங்க. நான் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரு ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம் போட்டிங்களா, அவ்வளோதான். என்னென்ன? நாலு பல்லு பூண்டு, ஒரு ஸ்பூனு பெருஞ்சீரகம், ஒரு ஸ்பூனு ஜீரகம், ரெண்டு பச்சை மிளகாய், தேங்காய். இது எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்சியில் ஓட விட்டு அரைச்சிங்க. இதோட என்ன பண்ணலான்னா ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு சேர்த்துங்க. துவரம்பருப்பு ஒரு ஸ்பூன் போதும் துவரம்பருப்பு. அப்புறம் ஒரு ஸ்பூன் அரிசி சேர்த்துங்க. ஒரு ஸ்பூன் அரிசி, அவ்வளோதான். இதெல்லாம் போட்டாச்சா? இதை வந்து மிக்சியில் அரைச்சி எடுத்துருவோம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிங்க.
கிட்டத்தட்ட ஒரு முக்கால் நிமிஷம் ஒரு நிமிஷம் ஓட விடுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா அரைப்பட்டுடுச்சு. தெரியுதா? ஃபுல்லாக அரைப்பட்டுடுச்சு பாருங்க. இதை வந்து நேராக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட வேண்டியதான். இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வெந்துடுச்சு. தெரியுதா? கரெக்டாக அந்த ஃபைவ் மினிட்ஸ் டயத்தில் அது வெந்துடுச்சு. இப்போ இதை ஆட் பண்ண வேண்டியதான் நம்ம. இப்போ இதை பார்த்தீங்கன்னா என்ன கண்டிஷன் இருக்குன்னு பாருங்கள். சரி, இதை அடுப்பு கொஞ்சம் திருப்பி பெருசாக்கிக்கலாம், சின்னதே பண்ணிக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றணும், கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். சரிதா? அவ்வளோதான். ஓகே, நம்ம அடுத்தாப்பில் என்ன பண்ணுறது இதில் அப்படிங்கிறத பார்ப்போம். இன்னும் ஒரே ஒரு அரை டம்ளர் தண்ணியை சேர்த்து கலந்து விட்டுருக்கேன், அவ்வளோதான். அடுத்தாப்பில் என்ன பண்ணணும்னா ஒரு சின்ன பாத்திரத்தில் எண்ணெய் விட்டு, தேங்காய் எண்ணெய் தான் பெட்டர், விட்டு இந்த இது சொல்கிறாங்களே லவங்கப்பட்டை, அதுவும் கிராம்பும் அப்படியே தாளித்து அதை வந்து இதில் ஊற்றிட வேண்டியதான். கருவேப்பிலையை அப்புறம் கடைசியாக மேலே போட்டு மூடிட வேண்டியது பெருங்காயத்தோட. பார்ப்போம்.
இதில் வந்து கொதிச்சிட்ருக்குல்ல, இதில் கொஞ்சம் தயிர் நான் கொஞ்சமாக ஊற்றுறேன். உங்களுக்கு தயிர் பிடிக்குன்னா கொஞ்சம் நிறையா ஊற்றிங்க. பட் வந்து தயிர் வந்து ஒரு கரண்டி, that is fifty M L to hundred M L போதும். சரியா? இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அடுப்பில் எண்ணெய் வச்சுங்க. ஒரு அரை டம்ளர், அதாவது ஒரு ஆறு ஸ்பூன் ஏழு ஸ்பூன் விட்டுங்க. தேங்காய் எண்ணெய் விட்டுங்க. அதில் வந்து கிராம்பு ஒரு ஏழு எட்டு லவங்கப்பட்டை அது போடுங்க. அவ்வளோதான். புரியுது? ஆஃப் பண்ணிவிட்டுங்க. அப்படியே எடுத்து அதில் ஊற்றிட்டிங்களா? கருவேப்பிலை கருவேப்பிலை கொஞ்சம் தாராளமாக போடுங்க, நிறையா போடுங்க. அவ்வளோதான். அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. இதான் ஃபினிஷ்டு ப்ராடக்ட்டு. பார்த்துங்க. இந்த இதுதான் அவியல். வந்து சாதாரண அவியலுக்கும் மற்ற இதுக்கும் மசாலா அவியலுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் என்னென்னா, மசாலா அவியலில் பூண்டு கொஞ்சோண்டு சேர்த்துங்க அரைக்கும் போதே, பெருஞ்சீரகம் சேர்த்துங்க ஒரு ஸ்பூனு. அப்புறம் கடைசியில் தாளித்து கொட்டும் போதே கிராம்பு பட்டையை தாளித்து கொட்டுங்க. மற்றபடி ஒன்றும் சேஞ்ச் கிடையாது. இதுதான் ஃபைனல் ப்ராடக்ட்டு. பண்ணி சர்வ் பண்ணுங்கள், கெஸ்ட்டுக்கு என்ஜாய் பண்ணுங்கள். நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கேள்வி கேளுங்க. அப்புறம் அஜயோட யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவியல் மசாலா அவியல். இதோட இந்த விலாக் முடிச்சுக்கலாம். அடுத்த ஃபுட் ரெசிப்பியில் திரும்பி உங்களை மீட் பண்ணுறோம். Till then, bye bye.